Welcome to villagebarberstories.com. ராமின் அம்மா நான்காம் பாகம். ராம் தன் அருகில் இருக்கிறானா என்று பார்த்த ஸ்வேதா அவன் கையை பிடித்து தன் அருகிலேயே நிற்க வைக்க தன் அம்மாவின் மொட்டையை இன்னும் அருகிலிருந்து பார்க்கப் போகிறான் ராம். பார்பர் முதல் முறையாக சவரக்கத்தியை ஸ்வேதாவின் நடு வகிட்டில் வைத்து நெற்றியிலிருந்து இரு பக்கமும் முடியை ஒதுக்கி விடுவது போல மலிக்க உச்சியில் ஒத்தையடி பாதை போல இருந்த வகிடு ஒரு பெரிய ரோடு போல ஆனது. ராம் கண் கொட்டாமல் தன் அம்மாவுக்கு மொட்டை அடிப்பதை பார்க்க பார்பர் அழகாக அவளது அடர்த்தியான முடியை மழுங்க சிரித்து விட்டான். சில நிமிடங்களில் வலது பக்கம் முடிந்து இருக்க இடது பக்கம் முடியை சிரைக்க பார்பர் ஸ்வேதாவின் தலையை திருப்பிவிட்டு மலிக்க ராம் அதை பார்க்க வசதியாக நின்று கொண்டான். சில நிமிடங்களில் மொத்தமாக மலித்து எடுத்த பார்பர் ஸ்வேதாவின் மேலிருந்த முடியையெல்லாம் எடுத்துவிட்டு தண்ணீரை அள்ளி மெதுவாக தேய்த்து விட்டவன் மீண்டும் ஒரு முறை ரிவர்ஸ் ஷேவ் செய்து ஓரங்களில் இருந்த பூனை முடிகளை எல்லாம் அழகாக எடுத்துவிட்டு ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துவிட்டு முடிந்தது என்று சொல்ல ஸ்வேதா வெட்கத்துடன் தன்னுடைய மொட்டை தலையை தடவிக்கொண்டே எழுந்து ராமின் முன் வந்து நின்றாள். என்ன ராம், சரியா பண்ணியிருக்கானான்னு பார்த்து சொல்லு. என்னம்மா? என் மொட்டை தலையை தடவி எல்லா இடமும் சரியாக ஷேவ் பண்ணி இருக்கானான்னு பாரு என்று ஸ்வேதா சொல்ல ராம் கூச்சத்துடன் முதல் முதலாக ஸ்வேதாவின் மொட்டை தலையை தடவி பார்த்தான். எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொல்ல பின் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். என்ன ராம், அம்மாவோட மொட்டை தலை பிடிச்சி இருக்கா என்று ஸ்வேதா ஹஸ்கி வாய்ஸில் கேட்க ராம் வெட்கத்தில் தலையை குனிந்து கொள்ள ஸ்வேதா ராமின் மொட்டை தலையை தடவி விட்டு அதில் முத்தம் கொடுக்க ராமுக்கு அதே போல தானும் தன் அம்மாவின் மொட்டை தலையில் முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை வர, ஆனால் அதை செய்ய அவனுக்கு கூச்சமாக இருந்தது. பின் இருவரும் காட்டேஜ் வந்து குளித்து ரெடியாக இந்த முறை ஸ்வேதா ஒரு அழகான பட்டுச் சேலையில் வர மொட்டை தலையில் இன்னும் அழகாக இருந்தாள் ஸ்வேதா. ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் அணிந்து தன்னுடைய ஹேண்ட்பேக்கை ஒரு பக்கம் தொங்க விட்டு கொண்டு கழுத்தில் தாலி செயின் மின்ன வழுவழுப்பான முதுகை மறைக்காமல் பின்னழகு தாளமிட தன் முன்னால் நடந்த ஸ்வேதாவின் அழகை ரசித்து கொண்டே சென்றான் ராம். தரிசனம் முடித்துவிட்டு சென்னை வந்து சேர்ந்தனர். அடுத்த நாள் காலை ராம் பள்ளி செல்ல ரெடியாக ஸ்வேதா தன் மொட்டை தலையை இன்னும் மின்ன வைக்க தேங்காய் எண்ணெயை எடுத்து தேய்க்க அதில் அவளுடைய அழகை பார்த்து கொண்டு இருந்த ராம், அம்மா நானே போய்க்கிறேன் என்று ராம் சொல்ல அதை அலட்சியம் செய்த ஸ்வேதா தன்னுடைய ஸ்கூட்டியில் ராமை கூட்டிக் கொண்டு பள்ளிக்கு செல்ல வழியில் எல்லோரும் ஸ்வேதாவின் மொட்டை தலையை ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஸ்கூல் கேட்டில் ராம் இறங்க அப்போது சரியாக வினோத்தும் அங்கு வந்தான். வினோத் முதலில் ராமின் மொட்டை தலையை பார்த்து கேலியாக சிரிக்க, அப்போதுதான் அவன் அருகில் ஸ்வேதா மொட்டை தலையுடன் நிற்பதை பார்த்து ஆச்சரியத்தில் நிற்க, ஸ்வேதா ராமின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வினோத் அருகில் சென்றவள், இனிமேல் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கக்கூடாது, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் சரியா என்று சொல்ல, ஓகே ஆண்டி, இனிமேல் நான் ராம் கூட சண்டை போட மாட்டேன், ஆனால் ஒரு சின்ன ஆசை. என்ன வினோத் சொல்லு. எனக்கு உங்கள் மொட்டை தலையை ஒரு தடவை தடவி பார்க்கணும்னு ஆசை ஆண்டி என்று வினோத் சொல்ல, அவ்வளோதானே, தொட்டு பார்த்துக்கோ என்று ஸ்வேதா தன் தலையை குனிய, வினோத் கையை நீட்டி மொட்டை தலையை தொடப்போக ராம் அவன் கையை பிடித்து முறுக்கி தடுத்தான். வினோத் வலியில் கத்த ராம் விடாமல் முறுக்கியதும் ஸ்வேதா ராமை அடிக்க வினோத் ராமின் பிடியில் இருந்து விடுபட்டான். வினோத் கோபத்தில், ஏய் ராம் அம்மா மொட்டை மொட்டச்சி ஸ்வேதா ராமோட அம்மா என்று கத்திக்கொண்டு ஓட ராம் அவனை துரத்தினான். அன்று மாலை ஸ்வேதா ராமை அரவிந்த் உதவியுடன் கவுன்சிலிங் கூட்டிச் சென்று அவனுடைய கோபத்தை குறைக்க வழி செய்தாள். ஸ்வேதா ராமுக்கு பிடித்தமாறு தன்னுடைய முடியை வளர்க்க ஆரம்பித்தாள். அரவிந்த் உடனான பழக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கினாள். ராம் +2வில் நல்ல மார்க் எடுத்து சென்னையின் புகழ்பெற்ற காலேஜில் இன்ஜினியரிங் சேர்ந்தான். 2 வருடங்கள் வேகமாக கடந்தது. ராம் அப்பா சில முறை லீவில் வந்து போய் கொண்டு இருந்தார். அவனுடைய படிப்புக்காக அவனுக்காக வீட்டில் அதிநவீன கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்து இருந்தாள் ஸ்வேதா. ஸ்வேதா ராம் இருவரும் திருப்பதியில் மொட்டை அடித்த பின்பு ராம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் பெடிஸ் ஆகி இருந்தான். பெண்களின் நீளமான முடியை ரசிக்க ஆரம்பித்தான். அவர்களின் விதவிதமான ஹேர் ஸ்டைல்களை கவனித்து பார்த்தான். சில சமயம் உடன் படிக்கும் தோழிகளின் முடியை கேஷுவலாக தொட்டு பார்த்தான். அடிக்கடி யூடியூப்பில் பெண்கள் மொட்டை அடிக்கும் வீடியோக்களை பார்க்கவும் அது பற்றிய செய்திகளை படிக்கவும் ராம் முழு ஹேர் பெடிஸாக மாறினான். +2வில் நன்றாக படித்த ராம் கல்லூரி முதல் வருடத்திலும் நன்றாக படித்து எல்லா பேப்பர்களையும் கிளியர் செய்தான். ஆனால் இரண்டாம் வருடம் பாதி பேப்பர்கள் அரியர் வைக்க ஸ்வேதா தன் மகனின் நடவடிக்கையை கண்காணிக்க ஆரம்பித்தாள். ராம் படிக்கிறேன் என்று தன்னை தானே தனிமைப்படுத்திக் கொள்ள அவனுடைய நட்பு வட்டமும் குறைய ஆரம்பித்தது. ராம் தன்னுடைய அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டு கம்ப்யூட்டரில் ப்ராஜெக்ட் இருக்கிறது என்று எதையாவது பண்ணிக்கொண்டே இருந்தான். ஆனால் ரிசல்ட் வராததால் ஸ்வேதா ராமின் மேல் கவலை கொண்டு இருந்தாள். ஒரு நாள் காலை ராம் காலேஜ் சென்றதும் அவனுடைய ரூமை சுத்தம் செய்யும் போது அவனுடைய அறையில் ஒரு பார்பர் பயன்படுத்தும் சவரக்கத்தியை ஷெல்ஃபில் மறைத்து வைத்திருந்ததை பார்த்தாள். அதை கையில் எடுத்த ஸ்வேதாவின் முதுகுத்தண்டு சிலிர்த்தது. இதை வைத்து அவன் முகச்சவரம் செய்வானா என்று நினைத்தவள் பாத்ரூம் சென்று செக் செய்ய அங்கு ஸ்பெஷலாக வாங்கிய ஜில்லட் மென்ஸ் ரேசர் இருந்தது. உடனே ஸ்வேதா அறைக்குள் வந்து கம்ப்யூட்டரை ஆன் செய்து யூடியூப் ஹிஸ்டரியை செக் செய்தாள். அதில் முழுவதும் ஹெட் ஷேவ் வீடியோக்களை பார்த்து இருப்பது தெரிந்தது. ப்ரௌசர் ஹிஸ்டரியை பார்க்க அதிலும் நிறைய மொட்டை கதைகளை படித்து இருந்தது தெரிந்தது. அவனுடைய இன்ஸ்டா, ஃபேஸ்புக் பக்கங்களில் இதை பற்றி எதுவுமே இல்லாததால் சந்தேகம் கொண்ட ஸ்வேதா கம்ப்யூட்டரில் ஸ்வேதா ஃபேஸ்புக் ஓப்பன் செய்ய அதில் ஏற்கனவே லாக் அவுட் செய்யாமல் இருந்த ஒரு ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் ஆனது. அதுதான் ராமின் ஃபேஸ்புக் ஃபேக் ஐடி. வேறொரு பெயரில் ராம் ஹெட்ஷேவ் கதைகள் வீடியோக்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்த்து வந்து இருந்தான். அதில் தன்னுடைய ஆசைகளை கமெண்டாக போட்டு இருந்தான். அவனுடைய ஆசை என்பது ஒரு நீளமான முடியுள்ள பெண்ணுக்கு தன் கையால் மொட்டை அடிக்க வேண்டும் என்றும் அதற்காக பணம் கொடுக்க கூட தயாராக இருப்பதாகவும் நிறைய போஸ்டுகளில் கமெண்ட் செய்து இருப்பதை பார்த்தாள் ஸ்வேதா. தன் மகனின் மாற்றத்திற்கு தான் தான் காரணம் என்பதை புரிந்து கொண்டாள் ஸ்வேதா. அவன் கண்முன்னே அரவிந்த் அவளுக்கு மொட்டை போட்டதை பார்த்ததும் தன்னுடைய பங்குக்கு ராமை திருப்பதிக்கு கூட்டிச் சென்று அங்கு அவன் முன்னால் மொட்டை போட்டதுமல்லாமல் அவனுக்கும் மொட்டை போட்டுவிட்டதுதான் காரணம் என்று ஸ்வேதா புரிந்து கொண்டாள். அவனுடைய கவனம் எல்லாம் இப்போது பெண்கள் முடியில்தான் இருக்கிறது என்று நினைத்த ஸ்வேதா என்ன செய்து அவனை மாற்றுவது என்று புரியாமல் குழம்பி நின்றாள். அன்று வெள்ளிக்கிழமை மாலை ராம் காலேஜ் முடிந்து வந்ததும் தன்னுடைய அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டான். சிறிது நேரம் கழித்து ஸ்வேதா அவனுக்கு காப்பி கொண்டு செல்ல சில நொடிகள் கழித்து தான் ராம் கதவை திறந்தான். கம்ப்யூட்டர் ஆன் செய்து இருக்க ஸ்கிரீனில் படிப்பு சம்பந்தமான ப்ராஜெக்ட் தெரிய ஸ்வேதா அதை பார்த்து கொண்டே அவனுக்கு காப்பியை கொடுத்தாள். ராம் காப்பியை வாங்கியதும் ஸ்வேதா அவனையே பார்த்து கொண்டு நின்றாள். ராம், நாளைக்கு கொஞ்சம் வெளியே போகணும், நீ என் கூட வரணும். இல்லைம்மா, எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது. ராம், சொன்ன கேளு, காஞ்சிபுரம் வரை போகணும், அப்பா போக சொல்லியிருக்கார், கண்டிப்பாக போயே ஆகணும். கார் எடுத்துகிட்டு போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம். ப்ளீஸ் அம்மா, என்னை விட்டுடுங்க, என்னால் முடியாது. ஏன் முடியாது? எனக்கு ப்ராஜெக்ட் இருக்குமா, நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணணும்.
என்ன ப்ராஜெக்ட்? இந்த மொட்டை வீடியோஸ் கதைகளை படித்து உடம்பை கெடுத்துக்கிற ப்ராஜெக்டா என்று அவனை மிரட்டிய ஸ்வேதா கம்ப்யூட்டரில் மறைத்து வைத்திருந்த ஃபோல்டரை ஓப்பன் செய்து காட்டினாள். அம்மா அது வந்து. சொல்லு ராம். அம்மா, நீங்கள் திருப்பதியில் மொட்டை போடும்போது அவ்வளோ அழகாக இருந்தீங்க. பார்பர் உங்கள் முடியை மொட்டை அடிக்கும்போது அதை பார்த்த எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அப்புறம்தான் இப்படி. அப்போது உன்னோட இந்த ஆசைக்கு நான் தான் காரணம்னு சொல்கிறேன். ஆமாம் அம்மா, நீங்கள் தான் காரணம். ஆனால் நீ அது மட்டும் பண்ணலையே, வீடியோ பார்த்துட்டு வேறு என்னவெல்லாமோ பண்ணுற. காசு கொடுத்து ஒரு பொண்ணு முடியை மொட்டை அடிக்கணும்னு கேட்குற. அந்த அளவுக்கு உனக்கு ஆசை முத்தி போச்சுல. சாரிம்மா. சரி விடு, என்னால் தான் சொன்னேன்ல, இந்த பிரச்சனையை நானே தீர்த்து வைக்கிறேன். என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னால் யாராவது மொட்டை அடிச்சுப்பாங்களா? ஆமாம், நான் சொன்னதும் அப்படியே வந்து லைனில் நிற்பாங்க. வேறு என்னம்மா பண்ண? உனக்காக நான் அரவிந்த்கிட்ட பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டேன். அதுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. புரியலம்மா. தத்திடா நீ எல்லாமே விவரமாக சொன்னால் தான் புரியுமா? என்னோட முடியை மொட்டை போட்டு உன் ஆசையை தீர்த்துக்க போதுமா? அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? வேணாம்மா. என்ன வேணாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு நீ நல்லா இருக்கணும். அதனால் நாம் ரெண்டு பேரும் வெளியே எங்காவது போயிட்டு 2 நாள் இருக்கலாம். அப்போது என் முடியை மொட்டை போட்டுக்க. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் யாராவது கேட்டால் கோவிலில் மொட்டை போட்டோன்னு சொல்லிக்கிறேன். நிஜமாவா சொல்கிறீங்க அம்மா? நிஜமாக தான் ராம். எங்கே போகலாம்னு பிளான் பண்ணு, நான் ரெடி. சரிம்மா, ரொம்ப thanks என்று சொன்ன ராம் அவளை கட்டிப்பிடித்து அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க ஸ்வேதா வெட்கத்துடன் அவன் நெற்றியில் முத்தம் கொடுத்தாள். அடுத்த 2 நாட்களில் ராம் எல்லாம் பிளான் செய்தான். அம்மா, ஒரு ரிசார்ட்டில் செவ்வாய் புதன் 2 நாள் ரூம் புக் பண்ணி இருக்கேன். அந்த டைமில் ரிசார்ட்டில் கூட்டம் இருக்காது. அங்கே போய் 2 நாள் இருந்துட்டு வரலாம். அங்கேயே உங்கள் முடியை மொட்டை போட்டு விடுறேன் என்று சொல்ல ஸ்வேதாவும் சம்மதம் சொன்னாள். திங்கட்கிழமை மாலை இருவரும் தங்கள் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். இடையில் ராம் ஒரு இடத்தில் காரை நிறுத்தி ஸ்வேதாவை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு கூட்டிச் சென்றான். அங்கு மொட்டையடிக்க தேவையான சில பொருட்களை ராம் வாங்க ஸ்வேதா அதையெல்லாம் கவனமாக பார்த்து கொண்டு இருந்தாள். அப்போது ராம் பெண்களுக்கு என்று இருக்கும் ஒரு பிரத்யேக ரேசரை எடுத்து பார்க்க ஸ்வேதா வெட்கத்துடன் அவன் முதுகில் அடித்தாள். பின் இன்னும் சில பொருட்கள் வாங்கிவிட்டு கிளம்பி ரிசார்ட்டுக்கு வர அந்த ரிசார்ட்டுக்கு ஸ்வேதா அரவிந்துடன் ரொம்ப வந்து இருப்பதை நினைத்து பார்த்தான். காரை நிறுத்திவிட்டு இருவரும் ரிசப்ஷன் செல்ல அங்கு இரு ஆண்கள் இருந்தனர். ஸ்வேதா முன்னே செல்ல ராம் பேக் எடுத்துக்கொண்டு பின்னால் வர, வாங்க ஸ்வேதா மேடம் என்று ஒருவன் அவளை வரவேற்க, தன் அம்மாவின் பெயரை ஒருவன் சொல்வதை கேட்டு ராம் வித்தியாசமாக பார்த்தான். பின் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருந்த ரூம் ஒன்றை புக் செய்துவிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்தனர். அடுத்த கதை விரைவில் வெளிவரும். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.